நம்ம என்னதான் தெளிவாக இருந்தாலுமே ஒரு சில பொருள் நம்மளுக்கு தெரியாமலே நம்ம கூட வர சொல்லும்போது அதனால் வர பின்விளைவுகள் ஏகப்பட்டது இருக்கத்தான் செய்யும். அது காரணம் என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்குள்ளேயே அதில் அந்த பொருள்னால் நம்மளுக்கு ஒரு அசம்பாவிதமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்கும். அந்த அமானுஷ்ய சம்பவம் நம்மளை பாதிக்கிறது இல்லாமல் நம்மளோட குடும்பத்தையே ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்கிட்டு தான் அதை கண்டுபிடிச்ச பின்னாடி நம்ம வெளியில் தாட்டி விடுறதுக்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிப்போம். அப்படித்தான் இந்த அண்ணாக்குமே இந்த கதை நடந்தது. இவருக்கு தெரியாமல் நடந்த அந்த ஒரு விஷயம் அவரோட வாழ்க்கையில் மறக்க முடியாததாக மாறி இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை என்ன ஏதுன்னு முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது நம்ம horror time Tamil. இந்த கதை நான் நேரில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட கதை ஃப்ரெண்ட். அண்ணாதுரைன்னு ஒரு அண்ணா எனக்கு தெரிஞ்சவர் இருக்கார். அவர் தான் அவரோட வாழ்க்கையில் நடந்த இந்த சம்பவத்தை எனக்கு சொல்லியிருந்தார். ஒரு 2 வருஷத்துக்கு பின்னாடி இந்த அண்ணாவுக்கு வந்து நல்ல பழக்கங்கள் ஏகப்பட்டது இருக்குது. ஒரே ஒரு சின்ன தப்பான பழக்கம் என்ன அப்படின்னா, லீவ் கிடைக்கிறப்போ சண்டே அவர் வந்து ட்ரிங்க் பண்ணுறது இவரோட ஹேபிட்டாமா. சண்டே மட்டும் அந்த பழக்கம் இவருக்கு இருக்காமா. இவரோட வீட்டிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரு நடந்தே போனோம்னா ஒரு ஏசி பார் இருக்காமா. அங்கே தான் சண்டே வந்து நைட்டு போயிட்டு அவங்க ஒய்ஃபோட பர்மிஷனோடவே போயிட்டு ட்ரிங்க் பண்ணிவிட்டு திருப்பி நடந்தே தான் வருவாராம்மா. ஆனால் இவர் போகக்கூடிய இடம் அவரோட வீட்டில் இருந்து அந்த 1.5 கிலோமீட்டர் இருக்கிற அந்த பாருக்கு சந்து சந்தாக தான் சுற்றி சுற்றி போகணும். ஒரு 3 தெரு கூடுற இடம் இருக்குது. அதை தாண்டி ஒரு 3 ரோடு கூடுற இடமும் இருக்குது. அதை ரெண்டை தாண்டி தான் இவர் போகணும். சண்டேங்கிறப்ப அந்த ஏரியாவில் ஆட்களோட நடமாட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். காரணம் என்னன்னா, அந்த ஏரியாவை சுற்றி உள்ள மக்கள் அவங்களோட நம்பிக்கைக்கு ஒரு சில பழக்க வழக்கங்கள் எல்லாம் கொண்டுட்டு வந்து போடுவாங்க. இந்த முட்டையை சண்டே ஆனால் சுற்றி போட்டு உடைக்கிறது, எலுமிச்சம்பழத்தை பலி கொடுக்கறது, அது போக இந்த கழிப்பு கழிக்கிறதெல்லாம் அந்த 3 முக்கு கூடுற இடம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல தான் செய்வாங்க. அந்த மாதிரி செய்கிற இடத்துல இவருக்கு அந்த நம்பிக்கையெல்லாம் வந்து இல்லாமல் அந்த வழியிலே எப்பயுமே போயிட்டு வந்துட்டுருக்கிறவர் தான். அப்போல்லாம் எந்த பாதிப்புமே இல்லை. இப்போ 23வது காலகட்டத்தில் ஞாயிற்றுக்கிழமை இந்த அண்ணாதுரை அண்ணா வந்து அவங்க ஒய்ஃபு, அவங்களுக்கு ஒரு பையன், அவன் இப்போ தான் வந்து ஒரு 3வது படிக்கிறான். இவரோட ஃபேமிலி அப்பா அம்மாலாம் வந்து வெளியூரில் இருக்காங்க, அவங்க சொந்த ஊரில் இருக்காங்க. இவர் நான் இருக்கிற ஊரில் வந்து ஒரு மேனேஜர் மாதிரி போஸ்ட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு நல்லா ஜாலியாக சுற்றிட்டு வர்றவர் தான் இவர்.
இந்த அண்ணாக்கு இப்போ சண்டே லீவு, ஃபுல் டே வந்து வெளியிலலாம் போயிட்டு ஒய்ஃபு பையனெல்லாம் கூப்பிட்டுட்டு போய் நல்லா ஜாலியாக இருந்துட்டு வந்துட்டார். இப்போ மணி 7 ஆகுது. அவங்க ஒய்ஃப்கிட்ட சொல்லிவிட்டு எப்பயும் போலம்மா போயிட்டு வரேன் அப்படின்ட்டு போகிறாங்க. அவங்க ஒய்ஃபும் எதுவும் சொல்லலை. சொல்லாமல் இருக்கிறப்ப இவர் பாட்டுக்கு நடந்து போயிட்டுருக்காரு அவங்க வீட்டிலேருந்து அந்த பாருக்கு. 7 மணிக்கு நடந்து போயிட்டு எப்பயும் போல் நல்லா அந்த ஜாலி டைமில் ஜாலியாக இருந்துட்டார். எப்பயுமே போனாருன்னா வர்றதுக்கு ஒரு 1.5 hour ஆகுமாம்மா, மேக்ஸிமம் 1.5 hour ஆகும்னு வைங்களேன். அந்த டைமில் வர்றாரு. திருப்பி 8:30 மணிக்கு நடந்து வர்றப்போ இவர் வர்ற ஏரியாவிலலாம் எப்பயும் போல் மக்கள் நடமாட்டம் இருக்குது. அந்த 3 முக்கு கூடுற இடத்துலையும் 3 தெரு கூடுற இடத்துலையுமே வந்து யாருமே இல்லை. அந்த ஏரியா மக்கள் அந்த டைமெல்லாம் சைலண்ட் ஆயிடுறாங்க ஞாயிற்றுக்கிழமை. காரணம் என்னங்கிறது இவருக்கு தெரியும், இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க அப்படிங்கிறது. இப்போ இந்த அண்ணா எப்பயும் போல் போயிட்டு வந்துட்டுருக்காரு. அந்த தெருக்கு வர்றதுக்கு இன்னும் ஒரு 10 அடி தான் இருக்குது தூரத்தில். நல்லா தெளிவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கார். தெளிவாக இருக்கிற இந்த அண்ணா நடந்து வந்துட்டே இருக்காரு. அந்த தெருக்கு போகிறதுக்கு இன்னும் ஒரு 10 அடி தூரம் இருக்குது. நடந்து போயிட்டே இருக்காரு. நடந்து போயிட்டுருக்க அந்த மனுஷன் திடீர்னு தடுக்கி விட்டு கீழே விழுகிறார். தடுக்கி விட்டு கீழே விழுக செல்லும்போது அவர் கையில் இருக்கிற மொபைல் கீழே விழுகுது. பாக்கெட்டில் இருக்கிற மேல் பாக்கெட்டில் வச்சுருந்த சில்லற காசு, அவர் வச்சுருந்த ஒரு சில நோட்டுகள் எல்லாம் கீழே போய் விழுகுது. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா நல்லா தானே நடந்துட்டு வந்துருந்தோம், எதை தடுக்கி விட்டு கீழே விழுந்தோம் அப்படின்னு எந்திரிச்சு சுற்றி சுற்றி பார்க்குறாரு. அந்த தெரு விளக்கில் எரிஞ்சிட்டு இருக்கிற இடத்துல கீழே கல் எதுவுமே இல்லை. இவருக்கு ஒன்றும் புரியல, ஏன் நம்ம கீழே விழுந்தோம் அப்படிங்கிறத அந்த இடத்துல நின்று யோசிக்கிறாரு. எந்திரிச்சு கையை காலெல்லாம் நல்லா தட்டி விட்டுட்டு அடி எதுவும் பட்டிருக்கான்னு பார்க்குறாரு. எதுவும் இல்லை. இருந்தாலும் இவருக்கு புரியலை ஏன் நம்ம கீழே விழுந்தோம் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு கீழே விழுந்த மொபைல் எடுக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து விழுந்த அந்த பணத்தெல்லாம் எடுக்கிறாரு. சில்லற காசு ஓடி போய் கரெக்டாக ஒரு 2 அடி தள்ளி விழுந்திருக்கு. அதை எடுக்கலான்னு போகிறாரு. அதையும் எடுத்து பாக்கெட்டில் போட்டு ஒன்றும் இல்லை, ஏதோ செப்பல் தடுக்கிவிட்டு கீழே விழுந்துட்டோம் போல அப்படின்னு நினச்சி அந்த அண்ணா பாட்டுக்கு போயிட்டே இருக்காரு. கரெக்டாக அந்த 3 முக்கு கூடுற இடம் அந்த தெருக்கிட்ட வராரு. அந்த இடத்துல ஒரு சில்லற காசு இருக்குது. விழுந்ததில் இவ்வளோ தூரம் வந்துருச்சா அப்படின்னு நினச்சி அவர் அந்த சில்லற காசுமே எடுத்து பாக்கெட்டில் போட்டுட்டு அவர் பாட்டுக்கு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போகிற அவர் எப்பயும் போல் போயிட்டு கையை காலெல்லாம் கழுவிட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அவங்க ஒய்ஃப் கூடலாம் பேசிட்டு அன்னைக்கான இரவு ஹாலில் படுத்து தூங்குறாரு. ஏன்னா ட்ரிங்க் பண்ணிட்டாருன்னா எப்பயுமே ஹாலில் தான் படுப்பாராம்மா. அவங்க ஒய்ஃபு பையன் 2 பேரும் சேர்ந்து ரூமில் தூங்குவாங்க. இதுதான் எப்பயுமே இவரோட ரெகுலர் ஃபார்முலாவாமா. இப்போ இவர் மட்டும் ஹாலில் சோஃபாவில் தான் படுத்து தூங்கிட்டு இருக்காரு அன்னைக்கு.
இப்போ எப்பயும் போல் அந்த சண்டே எல்லாம் ஜாலியாக சுற்றின இவருக்கு ஏன் கீழே விழுந்தங்கிறத மட்டும் மனசுக்குள்ளே இருக்குது. சரின்னுட்டு அதையுமே விட்டுட்டாரு. தூங்கிட்டு இருக்கிற மனுஷனுக்கு திடீர்னு ஒரு கனவு ஒன்று வருது. அந்த கனவுல இவர் எடுத்து போட்ட சில்லற காசு மட்டும்தான் அவர் பாக்கெட்டில் இருக்குது. அது சிகப்பு கலரில் இருக்குது. காலையில் இவர் எந்திரிச்சு அந்த காசை வெளியில் எடுக்க செல்லும்போது, ஆனால் இவர் போட்டது ஒரு ரூபா அந்த நாணயம்தான். அது சில்வர் கலரில் தான் இருந்திருக்கு, எதுவுமே தடவாமல் தான் இருந்திருக்கு. மறுநாள் காலையில் இவர் வாஷ் பண்ணுறதுக்கு அந்த துணியை எடுத்து போடுறாராம்மா. அப்போ அவர் பாக்கெட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போடலாம் அப்படிங்கிற மாதிரி எடுக்க சொல்லும்போது அதிலிருந்து அந்த சில்லற காசு எடுக்க சொல்லும்போது மற்றதெல்லாம் பளபளன்னு இருக்குது, நோட்டு சில்லற காசு எல்லாம். ஆனால் அந்த ஒரு ரூபா நாணயம் மட்டும் சிகப்பு கலரில் இருக்குது. இவருக்கு ஒன்றுமே புரியல, எப்படிரா இந்த ஒரு காயின் மட்டும் சிகப்பு கலரில் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. பார்த்தா இவர் கனவு எந்திரிக்கிறாரு. அப்போவே எந்திரிச்சு போய் அந்த கனவுல இருந்து எந்திரிச்சுன்னு அந்த போகிறாரு. போயிட்டு அவரோட பாக்கெட்டில் செக் பண்ணி பார்க்குறாரு. கழட்டி வச்சு சட்டையில் எடுத்து பார்த்தா சில்லற காசெல்லாம் எப்பயும் போல தான் இருக்குது. இவருக்கு ஒன்றுமே புரியல. சரின்னுட்டு அந்த ஜாலி டைமும் முடிஞ்சு இப்போ தண்ணியை குடிச்சிட்டு திருப்பி வந்து அங்கே சோஃபாலே படுக்கிறாரு. இவர் எந்திரிச்சு கிச்சனில் போய் தண்ணி குடித்த சத்தமெல்லாம் அவங்க ஒய்ஃப்க்கு கேட்டு அவங்க ரூம்லேருந்து வெளியில் வந்து என்னாச்சுங்க, ஏன் இந்த டைமில் சுற்றிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மணி ஒரு 11:45 இருக்காமா. ஒன்றும் இல்லைம்மா, சும்மா தண்ணி குடிக்கலான்ட்டு தண்ணி குடித்தேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்கள தூங்க சொல்லிட்டாங்க. இவரும் வந்து தூங்குறதுக்கு சோஃபாவில் உட்கார்றாரு. இப்போது திருப்பி அவங்க வீடு சைலண்ட் ஆகுது. இவங்க எல்லாம் படுத்து தூங்குறாங்க. மணி 12:30 நெருங்குது. 12:30 நெருங்க சொல்லும்போது இவர் வீட்டை வாசல்ல யாரோ நடந்து வர சத்தம் இவருக்கு கேட்குது. நடந்து வர சத்தம் கேட்குறதோட நாய்கள் எல்லாம் அந்த ஏரியாவில் இருக்கிற நாயெல்லாம் கத்துற சவுண்டு, குலைக்குதுங்க. ஏன் குலைக்குது, எப்பயுமே குலைக்கிற நாய்ங்க தானேன்ட்டு இவர் அந்த அரை தூக்கத்துல தூங்கிட்டே இருக்கார். ஆனால் இவர் வீட்டு வாசலை நோக்கி யாரோ நடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்போ நடந்துட்டு வர்ற அந்த சத்தமே ஒரு பெண்மணி சலங்கை போட்டுட்டு கொலுசு போட்டுட்டு நடந்து வந்தாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி சத்தம் இவருக்கு கேட்குது. ஒருவேளை நம்ம மனைவி தான் எந்திரிச்சு வந்திருக்காங்களோ அப்படின்னு வந்து இவர் எந்திரிச்சு சோஃபாவில் உக்காந்து பார்க்குறாரு. ஆனால் அவங்க ரூமில் படுத்துங்கிறது இவருக்கு இந்த சோஃபாவில் உக்காந்து பார்த்தாலே தெரியுது. ஏன்னா இவரோட சோஃபாவில் உக்காந்துருக்கிற இடமும் அவங்க பெட்ரூமும் நேருக்கு நேர் இருக்குமாமா. அதனால் அவங்க பையனும் அவங்க மனைவியும் தூங்குறதை இவர் பார்க்குறாரு. ஆனால் அவங்க மனைவி எந்திரிச்சு வந்தது எந்த அடையாளமே இல்லை. ஆனால் ஒரு பெண் நடந்து வர்றாங்க இவங்க வீட்டை நோக்கி. கொலுசு சத்தம் நல்லா கேட்குது. இவருக்கு ஒன்றுமே புரியல. வெளியில் எந்திரிச்சு போய் பார்க்கலாமா அப்படின்ட்டு எந்திரிக்கிறாரு. எந்திரிக்க சொல்லும்போது அவங்க ஒய்ஃப் தூங்கலை அந்த நேரத்தில். எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லாமல் அந்த வெளியில் போயிட்டு வரோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க அதெல்லாம் எதுவும் போகாதீங்க, அங்கேயே உக்காருங்க அப்படின்ட்டு எந்திரிச்சு வராங்க. எந்திரிச்சு வர சொல்லும்போது இவருக்கு ஒன்றும் புரியல, ஏன் நம்ம மனைவி இப்படி சொல்கிறாங்க அப்படின்ட்டு அங்கேயே நிற்கிறாரு. நிற்க சொல்லும்போது அவங்க வராங்க. எதுக்கு வெளியில் போகிறீங்க அப்படின்னு கேட்க சொல்லும்போது, இல்லை சும்மா வெளியில் போகிறேன் ஏன் அப்படின்னு கேட்க சொல்லும்போது, இல்லை நீங்கள் எதுக்கு இப்போ வெளியில் போகிறீங்க அப்படின்னு திருப்பி கேட்குறாங்க. இவர் பதில் சொல்ல முடியாமல், இல்லை யாரோ நடந்து வர்ற மாதிரி சத்தம் கேட்டுச்சே, அதான் யாருன்னு வெளியில் போய் பார்க்கலாம் அப்படின்னு வெளியில் போகிறான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஒய்ஃப் கோவப்படுறாங்க. இதெல்லாம் இந்த நேரத்தில் யாருன்னா வெளியில் போய் பார்ப்பாங்களா, அறிவில்லையா அவங்களுக்கு, படுத்து தூங்குங்க அப்படின்னு வந்து சத்தம் போட்டுட்டு அவங்க போகிறாங்க ரூம்குள்ளே. இவருக்கு ஒன்றும் புரியல, ஏன் நம்ம ஒய்ஃப் எந்திரிச்சு வந்தாங்க இந்த மாதிரி ஏன் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது இவருக்கு ஒன்றுமே புரியல. அமைதியாக திருப்பி சோஃபாவில் உக்காடுறாரு. படுத்து தூங்கலான்னு சொல்லும்போது இப்போது அவங்க வீட்டை சுற்றியே அந்த நாய்கள் எல்லாம் குலைச்சிட்டு இருக்கு. சலங்கை சத்தம்லாம் எதுவுமே கேட்கல, அமைதியாக இருக்கு வீடு. ஆனால் வீட்டை சுற்றி நாய்ங்க எல்லாம் குலைக்குது. அப்போ உள்ள அவங்க ஒய்ஃப்மே உக்காண்ட்ருக்காங்க. கதவை யாரோ ஓங்கி ஓங்கி தட்டுறாங்க அந்த நேரத்தில். அவங்க இவருனா வந்து அந்த ஜாலி டைமில் இருந்துட்டார் ஃப்ரெண்ட்ஸ். இவருக்கு வந்து மனப்பிராந்தியாக கூட வச்சுக்கலான்னு வைங்களேன். ஆனால் அவங்க இந்த அண்ணாதுரையோட அண்ணாவோட ஒய்ஃப் வந்து உள்ள பெட்ரூமில் உட்காந்துருக்குற அவங்களுக்கு தூக்கி வாரி போடுது அந்த நேரத்தில். ஏன்னா ஒரு மனுஷன் தட்டினா மெதுவாக தான் தட்டுவான், இல்லை பேர் சொல்லி கூப்பிடுவான். அந்த மாதிரி இருக்க சொல்லும்போது என்னதான் ஒரு மனுஷன் கோபத்தில் தட்டினாலுமே அந்த அளவுக்குலாம் சத்தம் வராது. இங்கே அந்த கதவை உடைக்கிற மாதிரியான சத்தம் கேட்குது. அப்படி போட்டு தட்டுறாங்க. தூக்கி வாரி போட்டு அவங்க உக்காண்ட்ருக்காங்க. எந்திரிச்சு வர்றாங்க பயத்தில். அவங்க பையன் நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவனுக்கு அந்த சத்தம்லாம் கேட்கலையா என்னன்னு தெரியல. வந்து இவங்க ஹஸ்பண்டை தான் வெளியிலலாம் போகாதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க இவங்க பதட்டத்தோட. அவருக்கு ஒன்றுமே புரியல, என்னடா என்னைக்கே இல்லாத இன்னைக்கு நம்ம வீட்டில் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குதே அப்படின்னு அவர் அமைதியாக இருக்காரு. இப்போ கதவு தட்டுற சத்தம் சுத்தமாக நின்றுச்சு. நாய்ங்கள் எல்லாம் குலைச்சிட்டு வீதி விட்டு வெளியில் ஓடுதுங்க. ஏன்னா அந்த உருவம் கீது போச்சா இல்லை நாய்ங்க துரத்திட்டு போச்சாங்கிறது அவருக்கே சரியாக தெரியல, அவங்க ஒய்ஃபுக்கும் தெரியலை. இவங்க பயத்தை எல்லாத்தையுமே விட்டுட்டு அப்படியே இப்போ அவரை அவங்க ரூமுக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வாங்க, எதுனாலும் பரவாயில்ல, எனக்கு பயமாக இருக்குது, ரூம்லேயே வந்து தூங்குங்கன்ட்டு அவங்க 3 பேருமே, அவங்க பையன், இவர் அண்ணாதர அண்ணா, அவங்க ஒய்ஃப் எல்லாருமே ரூம்லேயே பெட்ரூம்லேயே படுக்கிறாங்க. ஏன்னா அவங்களோட ஒய்ஃபுக்கு பயம் அதிகமாயிருச்சு இந்த மாதிரி சத்தம் வந்ததுனால. இப்போ 3 பேருமே அவங்க பெட்ரூமில் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டாங்க, நல்லாவே தூங்கிட்டாங்க. தூங்குனதுக்கப்புறம் இப்போ இவங்க வீட்டை சுற்றி அதே சலங்கை சத்தம் கேட்குது. புரியல இவங்களுக்கு. இவர் வந்து தூங்கிட்டாரு நல்லா, ஏன்னா அவர் இருந்த நிலமை அப்படி நல்லா தூங்கிட்டாங்க. அந்த அக்காவுக்கு ஒன்றுமே புரியவே இல்லை. சலங்கை சத்தம் கேட்கவும் அவங்களுக்கு தூக்கி வாரி போடுது. என்னடா திருப்பியுமா அப்படின்னுட்டு அப்படியே மெதுவாக எந்திரிச்சு அவங்க பெட்டில் உக்காடுறாங்க.
அந்த சலங்கை சத்தம் திருப்பி கேட்குது. இவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. என்ன என்னைக்கும் இல்லாத இன்னைக்கு இப்படி நடக்குதே அப்படின்னு பயப்படுறாங்க. பயப்பட சொல்லும்போது இப்போ இவங்களுக்கு தண்ணியும் தாகம் எடுக்குது. வாட்டர் கேனில் பார்க்குறாங்க, தண்ணி குடிக்கிற அளவுக்கு இருக்குது, குடிக்கிறாங்க. ஆனாலும் இவங்களுக்கு தண்ணி தாகம் அதிகமாக எடுக்குது. கிச்சனுக்கு போய் கொண்டுட்டு வரணுமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. வேணாம், இன்னும் கொஞ்சம் நேரம் போச்சுன்னா விடிஞ்சிரும், அதுக்கப்புறம் போய்க்கலான்ட்டு அவங்களோட ரூம்லேயே, அந்த பெட்ரூம்லேயே பயத்திலேயே உக்காந்துட்டு இருக்காங்க. உக்காந்துட்டு இருக்க சொல்லும்போது அந்த சலங்கை சத்தத்தோட இப்போ திருப்பி இவங்க வீட்டு கதவை ஒரு மனுஷன் தட்டுற மாதிரி மெதுவாக நாக் பண்ணுறாங்க. இப்போ இந்த அக்காவுக்கு ஒரு சந்தேகம், அந்த அண்ணாதுரை அண்ணனோட ஒய்ஃபுக்கு. மணியை பார்த்தா கிட்டத்தட்ட 2:30 இருக்குது. இந்த டைமில் யார் வரப்போகிறா? நம்மளுக்கு எது அர்ஜென்ட்டுனா கால் வரும், இல்லாட்டி காலிங் பெல் அழுத்துவாங்க. இது என்ன புதுசாக இருக்கே, ஒரு மனுஷன் தட்டுற மாதிரி தானே இருக்கேன்னு அவங்க யோசிக்கிறாங்க. வெளியில் எந்திரிச்சு போய் பார்க்கலாமா, யாரும் எதுக்கும் அவசரத்துக்கு வந்திருப்பாங்களா அப்படின்னு யோசிக்க சொல்லும்போது அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. கதவு தட்டுது. இங்கே நல்லா தூங்கிட்டு இருக்கிற இந்த அண்ணா அவருமே எந்திரிக்கிறாரு. அந்த அரை தூக்கத்தில் எந்திரிக்க சொல்லும்போது, ஏய் இருங்கடா வரேன், யாரா இந்த நேரத்தில் அப்படின்னு எந்திரிச்சு போக பார்க்க சொல்லும்போது அந்த அக்கா கையை பிடிச்சி இழுத்து உட்கார வைக்கிறாங்க. உட்கார வைக்க சொல்லும்போது, இது மனுஷனா என்னன்னு எனக்கு தெரியல, நீங்கள் எங்கே வெளியில் போகிறீங்க அப்படின்னு கேட்க சொல்லும்போது, என்னம்மா எவ்வளோ நேரம் கதவை தட்டிட்டு இருக்காங்க, இரு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது இப்போ காலிங் பெல்லுமே அழுத்துது. காலிங் பெல் அழுத்த சொல்லும்போது அவங்க மனுஷன்தான் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு இந்த அண்ணன். சரி இரு, காலிங் பெல் அழுத்துறாங்க தெரியுதுல்ல, வா போகலாம் அப்படின்னு அவங்க ஒய்ஃப்மே கூப்பிட்டுட்டு போய் கதவு திறந்து பார்க்குறாங்க. வெளியில் யாருமே இல்லை. கதவு தட்டின சத்தமும் கேட்குது, காலிங் பெல் அழுத்தின சவுண்டுமே கேட்குது, ஆனால் யாருமே இல்லை. இவருனா கூட ட்ரிங்க் பண்ணியிருக்காரு, அவரோட பிரம்மன்னு சொல்லலாம். ஆனால் அந்த அக்கா எதுவுமே பண்ணவே இல்லையே, அவங்களுக்கே அந்த சத்தம் கேட்டுச்சு. ஒன்றுமே அவங்களுக்கு புரியவே இல்லை. இந்த டைமில் ரெண்டு பேருமே ஒன்றுமே புரியாமல் அமைதியாக இருக்காங்க. கதவை திறந்துட்டு வெளியில் அங்கேயே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ உள்ளே வரலான்ட்டு கதவை சாத்த சொல்லும்போது அந்த பையன் அலறி அடித்து எந்திரிக்கிறான். அந்த 2:30 மணி டைமில் அம்மா அப்பா அம்மா அப்பா அப்படின்னு வந்து கத்துறான். வாங்க வாங்க சீக்கிரம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க பதட்டமாக கதவை சாத்தாமல் அப்படியே உள்ளே ஓடுறாங்க, பையனுக்கு என்னாச்சு அப்படின்னு. உள்ளே போய் பார்த்தா அந்த பையன் பயத்தில் பெட்டில் இருந்து பின்னாடியே வந்து விழுகிற ஸ்டேஜுக்கு வரான். என்னடா அவன் அப்படி என்ன பார்த்து பயப்படுறான் அப்படின்னு பார்க்க சொல்லும்போது அவன் பார்க்குற திசையிலேயே பார்க்குறாங்க. அங்கே எந்த உருவமுமே இல்லை, மனுஷன் யாருமே இல்லை. இவங்களுக்கு ஒன்றும் புரியல, நல்லா தூங்கிட்டு இருந்த பையன் திடீர்னு எதுக்கு எந்திரிச்சு இப்படி பண்ணுறான் அப்படின்னு வந்து அண்ணாதுரை அண்ணன் போய் அவங்க பையனை சமாதானப்படுத்துறாரு. ஏ தம்பி என்னப்பாச்சு, என்னடா என்ன பார்த்து பயப்படுற அப்படின்னு கேட்க சொல்லும்போது அப்படியே திரும்பி அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு, அப்பா அவங்க பாருப்பா, அந்த அண்ணா வந்து என்னை மிரட்டுறாருப்பா அப்படின்னு வந்து இப்போ இந்த பையன் அழுக ஆரம்பிக்கிறான். வீட்டில் யாருமே இல்லை, இந்த பையன் யாரை பார்த்து பயப்படுறான்னு அந்த அண்ணாக்கும் புரியல, அந்த அக்காக்கும் புரியல. என்ன விசித்திரமாக நடக்குது இன்னைக்கு அப்படின்னு வந்து அவங்க யோசிச்சுட்டு போயிட்டு அந்த அக்கா வீட்டில் இருக்கிற சாமி படத்துக்கு முன்னாடி நின்று நல்லா ப்ரே பண்ணிட்டு விபூதியை எடுத்து அவங்க வச்சுட்டு அவங்க ஹஸ்பண்டுக்கும் வைக்கிறாங்க. அந்த விபூதியை பாக்ஸை கொண்டுட்டு வந்து இப்போ அவங்க பையனுக்குமே வச்சுட்டு, இதுக்கப்புறம் எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது, இந்த நைட்டு நாங்கள் நிம்மதியாக தூங்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அப்படியே தூங்குறாங்க. அதுக்கப்புறம் எந்த சத்தமுமே இல்லை, அமைதியாக இருக்குது. கதவை சாத்த மறந்துட்டுமே அப்படின்னு அந்த அக்கா எந்திரிச்சு போய் கதவை தாள் போட்டு வர்றாங்க. வந்து அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக நிம்மதியாக தூங்குறாங்க. அதுக்கப்புறம் எந்த அசம்பாவிதமே நடக்கலை. மறுநாள் காலையில் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சன்னும் இப்போ இந்த அண்ணாவோட அம்மாட்ட இருந்து ஃபோன் கால் வருது. என்ன அப்படின்னா, நேற்றுக்கு நைட்டு நடந்த எல்லா விஷயமுமே அவங்களோட கனவுல தெரிஞ்சிருக்கு இந்த அண்ணாதோர அண்ணாவோட அம்மாவுக்கு. முதல்ல இது என்னன்னு பாருறா, யார் உங்கள் வீட்டை சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தது நைட்டு ஃபுல்லாக, பையன் வேற அலறி எந்திரிச்சு அழுதுட்டு இருந்தான், என் கனவுல அப்படியே தெரிஞ்சுது, முதல்ல இது என்னன்னு பாரு அப்படின்னு வந்து அவங்க அம்மா சத்தம் போடுறாங்க. சொல்லும்போது இவருக்கு வந்து ஒன்றுமே பிடிபடலை. எப்படி நம்மளுக்கு இங்கே நடந்தது நம்ம அம்மாவுக்கு தெரியும் அப்படின்னு அவங்க ஒய்ஃப்கிட்ட சொல்லும்போது அவங்களுமே அதை தான் யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. இன்றைக்கி எங்கேயும் கோயிலுக்கு போவோமா அப்படின்னு யோசிக்க சொல்லும்போது இங்கேயே ஒரு வராகியம்மன் கோவில் இருக்குது இந்த ஊரில். அங்கே ஒருத்தர் வந்து சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த 3 நாளில் வந்து தொடர்ந்து குறி சொல்கிறவர் தான். இன்றைக்கி திங்கக்கிழமையாக இருக்குது, எப்படி போகிறது அப்படின்னு யோசிக்கிறாங்க அந்த அக்கா. யோசிக்க சொல்லும்போது இவங்க சரி என்னதான் இருந்தாலும் இதை நம்ம இன்றைக்கே பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஹஸ்பண்டை லீவ் போட சொல்கிறாங்க. இன்றைக்கி பையனையுமே ஸ்கூல் போகிறத நிப்பாட்டிட்டு இப்போது இவங்க 3 பேருமே அந்த கோயிலுக்கு போகிறாங்க. அவங்க உள்ளே போக சொல்லும் போதே அங்கே அந்த குறி சொல்கிற அந்த அண்ணாக்கு ஒரு மாதிரி உடம்பு வந்து சிலுத்துருக்கு. இவங்க உள்ளே போகிறாங்க, அன்னைக்கு கூட்டம் இல்லை, அந்த அண்ணா மட்டும்தான் நின்று பூஜை பண்ணிட்டுருக்காங்க சாமிக்கு. இப்போ இவங்க உள்ள காலை எடுத்து வைக்க சொல்லும்போது அவர் வந்து உடம்பு எப்படி உதிர்ற மாதிரி இருக்கிறத இவங்க 2 பேருமே பார்க்குறாங்க. பார்க்க சொல்லும்போது அவங்களுக்கு புரியுதா என்னன்னு தெரியல. அப்படியே நேராக உள்ளே போகிறாங்க. உள்ளே போக சொல்லும்போது அவர் திரும்பி இவங்க 3 பேர்த்த தான் பார்க்குறாங்க. பார்த்தோன்னும் அவங்கள ஃபஸ்ட்டு கூப்பிடுறாங்க, இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு தனியாக அந்த குறி சொல்கிற அண்ணா வந்து இவங்க 3 பேர்த்தையுமே கூப்பிட்டுட்டு போய் அந்த கோவில்லே ஒரு சின்ன சின்ன கோவில்லாம் இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் முருகர் சிலை மாதிரியெல்லாம் ஒரு கோவில் இருக்கும். அதுக்கு முன்னாடி இவங்க 3 பேர்த்தையுமே உட்கார வச்சு என்ன நடந்தது அப்படிங்கிறத வந்து கேட்குறாங்க. அந்த குறி சொல்கிற அண்ணா என்ன நடந்ததுன்னு கேட்க சொல்லும் போது, இவங்க சொல்ல வாய் எடுக்க சொல்லும் போது, அந்த அண்ணா இந்த அண்ணாதுரை அண்ணாவை பார்த்து, உங்ககிட்ட ஏதோ ஒரு பொருள் இருக்குப்பா, அது என்ன பொருளுங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரிய மாட்டேங்குது. உங்ககிட்ட இருக்கிற எல்லா பொருளுமே எடுத்து வெளியில் வைங்களேன், நீங்கள் கையில் கட்டியிருக்கிற வாட்ச் முதற்கொண்டு எல்லாத்தையுமே எடுத்து இங்கே கீழே வைங்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு ஒன்றுமே புரியல. அண்ணாதுரை அண்ணாக்கு என்ன நடந்ததுன்னு நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடியே இந்த இவர் ஏன் எல்லா பொருளையுமே கேட்குறாரு அப்படின்னு யோசிக்க சொல்லும்போது அவர் திருப்பி சொல்கிறாரு, தம்பி நான் சொல்கிறது உங்களுக்கு விசித்திரமாக இருக்கலாம், ஆனால் உங்கள்கிட்ட ஏதோ ஒரு தேவையில்லாத பொருள் இருக்குது, அதனால தான் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நடந்த சம்பவம் எல்லாமே. இதை நீங்கள் வந்து கவனிக்க தவறுனீங்கன்னா உங்கள் குடும்பத்தை நேற்றுக்கு நைட்டு ஒரு நாள் தான் ஆட்டி படைச்சது. அதை நீங்கள் கிடப்பில் விட்டீங்கன்னா முதல்ல பாதிக்கப்படுறது நீங்களோ உங்கள் ஒய்ஃபோ கிடையாது, உங்கள் பையன்தான் பாதிக்கப்படுவான் அப்படின்னு சொல்லும் போது இவங்க 2 பேர்த்துக்குமே ஒன்றுமே புரியவே இல்லை. என்னடா அப்படின்னு யோசிக்க சொல்லும்போது அவர் பயந்துட்டு எல்லா பொருளுமே எடுத்து வெளியில் வைக்கிறாரு. கையில் கட்டியிருக்கிற வாட்சு, மொபைல் ஃபோனு, அவர் பாக்கெட்டில் இருக்கிற பணம், சில்லற காசு முதற்கொண்டு எல்லாத்தையுமே வெளியில் எடுத்து வைக்க சொல்லும்போது அதில் ஒரே ஒரு ரூபா நாணயம் ஃபஸ்ட்டு சொன்னோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அது. ஆனால் இது எல்லாமே நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இவங்களுக்கு தெரியுது. இந்த அண்ணாதுரை அண்ணனுக்கும் அவங்க ஒய்ஃபுக்குமே வந்து நார்மலாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அந்த குறி சொல்கிற அண்ணா அதை பார்த்தந்துமே அதிலிருந்து ஒரே ஒரு ரூபாவை மட்டும் தனியாக எடுக்கிறாராமா. இதை எங்கிருந்து எடுத்தீங்க அப்படின்னு கேட்க சொல்லும்போது, நான் இது கடையில் வாங்கினது, ஏன் சாமி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இது கடையில் வாங்கின பொருள் கிடையாது, இதை நீங்கள் எங்கிருந்தோ எடுத்திருக்கீங்க உங்கள் பொருள்னு நினச்சி, இதனால தான் உங்கள் வீட்டில் இவ்வளோ இது நடந்திருக்கு, இவ்வளோ அசம்பாவிதமும் அமானுஷ்யமும் உங்கள் வீட்டில் நடந்தது காரணம் இந்த ஒரு ரூபா தான் அப்படின்னு சொல்லும்போது அவங்க 2 பேருமே நம்பலை. எப்படி நம்ப முடியும், ஒரு ரூபானால நம்மளுக்கு என்ன நடக்க போகுதுன்னு அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ நடந்த விஷயத்த அந்த அண்ணாதுரை அண்ணா வந்து யோசிக்கிறாரு. நம்ம நேற்றுக்கு நைட்டு போயிட்டு வந்த இடத்த எல்லாத்தையுமே அவர் ரீகால் பண்ணி அந்த 3 முக்கு கூடுற இடத்துக்கு முன்னாடி விழுந்ததை வந்து அந்த அண்ணாட்ட சொல்லும்போது, குறி சொல்கிற அண்ணாட்ட அவர் திருப்பி கண்ணை மூடி தியானம் பண்ண சொல்லும்போது அவர் கீழே விழுந்ததுக்கான காரணம் சொல்லும் போது இவருக்கு வந்து தூக்கி வாரி போடுது. ஏன்னா அந்த முக்கில் ஒரு சின்ன பையனுக்கு ஒரு கழிப்பு கழிச்சிருக்காங்க. அது என்னங்கிறது இவர் டீட்டெயிலாக சொல்லலை. அது வந்து அந்த ஒரு ரூபா நாணயத்தோட சுற்றி போட்டிருக்காங்க. அது மட்டும் அந்த இடத்துல தனியாக இருந்திருக்கு. அது தள்ளியுமே இந்த பூசணிக்காய் உடைச்சது, முட்டையை சுற்றி போட்டதெல்லாம் அந்த இடத்துல இருக்குது. இந்த அண்ணாக்கு இதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை. ஆனாலும் இவர் அடிக்க சொல்லும் போது அந்த கழிப்பிலிருந்து வெளியில் வந்த ஏதோ ஒரு ஆத்மாவா ஆவியா அது வந்து இவர் அடிச்சிருக்கு, ஏன்னா அதை இவன் எடுக்கணும், எப்படியோ ஒன்று எடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது அவர் அடித்து கீழே தள்ளி விட்டுருக்காமா. இவர் கால் தடுக்கி விட்டு கீழே விழுந்த மாதிரி நினச்சி எந்திரிச்சு அவரோட பொருளெல்லாம் எடுத்துட்டாரு. ஆனால் இன்னும் ஒரு 4-5 அடியை தள்ளி நடந்து போக சொல்லும்போது அங்கே ஒரு ரூபா இருந்தது தான் இவருதுன்னு நினச்சி எடுத்துட்டார். ஏன்னா சில்லற காசெல்லாம் உருண்டு போனால் அவ்வளோ தூரம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 4 அடி 5 அடியெல்லாம் விழுகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அவருதுன்னு நினச்சி எடுத்து அவரோட பாக்கெட்டில் போட்டு வீட்டுக்கு போனது தான் இவ்வளோ பெரிய இதுவே நடந்ததாம். அமானுஷ்யமான சம்பவங்கள் அன்னைக்கு ஒரு நாளில் நைட்டில் மட்டுமே அவங்களுக்கு. இது அந்த அண்ணா சொல்லும்போது இவருக்கு அப்படியே நேரில் நின்று பார்த்து சொன்ன மாதிரியே இருந்ததாம்மா. இப்போ இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்க சொல்லும்போது இவர் இந்த நேரத்தில் யாருக்குமே குறி சொல்லாத அவர் இந்த திங்கக்கிழமையெல்லாம் இவங்களுக்குன்னே ரெடி பண்ணி இவர் இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு தேங்காவெல்லாம் வந்து ஒரு மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தாராம்மா. இன்னைக்கு நைட்டு நீங்கள் இதை உங்கள் குடும்பத்தோடு சுற்றி கொண்டுட்டு போய் நீங்கள் எங்கே விழுந்தீங்களோ அங்கேயே போட்டு வந்துருங்கன்னு சொல்லும்போது இவருக்கு மனசு கேட்கல. இதில் எல்லாம் இவருக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னாலுமே இதை நான் கழிச்சிட்டேன்னா அடுத்து வேற யாருக்குன்னா மாறிடுச்சுன்னா என்ன சாமி பண்ணுறதுன்னு கேட்க சொல்லும்போது அவர் சிரிச்சுட்டே சொன்னாராம்மா, இதெல்லாம் வந்து எப்படி தடுக்கிறது எப்படி இது பண்ணுறதெல்லாம் சொல்ல முடியாதுப்பா. ஏன்னா மனுஷங்கள்லாம் வந்து இது ஒருத்தரை மாற்றி ஒருத்தரை மாற்றி நடந்துகிட்டே தான் இருக்கும். யார் ஒருத்தர் உன்ன மாதிரி வந்து இது என்னோட போகட்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க அதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு ஃபுல்லாக அவங்க மனநிலைமையிலிருந்து எல்லாத்துலேயுமே தைரியமாக நின்னா மட்டும்தான் முடியும். இப்போ நீ சின்ன பையனை வச்சுருக்க அப்படிங்கிறதுனால தான் நான் உனக்கு இந்த சொல்யூஷன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்து விட்டாராமா. ஆனால் அந்த ஒரு நைட்டில் நடந்தது அந்த அசம்பாவிதத்தை தடுத்ததுக்கு காரணம் இவங்க அம்மாவுக்கு அந்த கனவுல வந்த விஷயத்த சொல்லுவது தான். இவர் அந்த கோவிலுக்கும் போய் திங்கட்கிழமை லீவு போட்டு அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணாராம். இதை அந்த அண்ணாட்ட நான் நேரில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டப்போ இந்த கதையே எனக்கு ஒரு மாதிரியான அனுபவத்தை கொடுத்துருச்சு. இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு எப்படி தோணுது, இந்த கதை எப்படி இருந்ததுங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கும் இது மாதிரியான அனுபவங்கள் இருந்ததுன்னா நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜ் மூலயமா horror time tamil அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜு நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்லையும் கொடுத்துருக்கேன். அதில் ஃபாலோ பண்ணி ஒரு வாய்ஸ் ஓவராக கொடுத்தீங்கன்னா அதை ஒரு கதையை நம்ம சேனலில் போடலாம். இன்னொரு முகவரி horrortime@gk@gmail.com அப்படிங்கிற இந்த இமெயில் முகவரிக்கு உங்கள் கதைகளை ஷேர் பண்ணிங்கனாலும் அந்த கதையுமே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணலாம். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உதவி மட்டும் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் மேற்கொண்டு ரீச் ஆகும். நான் கதை சொல்கிற விதம் எதுவும் மாற்றணுன்னாலுமே நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டுருக்கேன்.
முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக மாற்றி அடுத்தடுத்த கதைகளில் முன்னேறி வந்து உங்களுக்கு பிடிக்கிற அளவுக்கே நல்லா கதை சொல்கிற அளவுக்கு வளர்ந்து வருவேன்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுப்பீங்கிற நம்புகிறேன். மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் GK story teller. Thank you friends. அடுத்த கதையில் பார்க்கலாம்.